அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு குட்டி கதையில என்ன ஸ்டோரி பார்க்க போறோம் அப்படின்னா, புத்திசாலி மருமகள் அப்படின்ற கதை தான் பார்க்க போறோம். மருமகள்னு சொன்ன உடனே உங்களுக்கு தோணலாம், மாமியார் மருமக பிரச்சனை இப்ப சீரியல்ல கூட வரதில்ல, இப்ப எதுக்கு சார் இந்த கதைன்னு. ஆனா இன்னும் மாமியார் மருமகள் பிரச்சனை இந்தியாவில் நடந்துகிட்டு தான் இருக்கு. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதையில அழகான ஒரு சின்ன குடும்பம். அந்த குடும்பத்துல மாமியார் வச்சது மட்டும்தான் சட்டம், வேற எதுவும் அந்த குடும்பத்துல நடக்கூடாது. அப்படி நடந்தது அப்படின்னா கண்டிப்பா சண்டையில முடியும். மருமக பொண்ணு எப்படி அப்படின்னா, மாமியார் என்ன சொல்லுதோ அதை செஞ்சுட்டு கம்முன்னு போயிடும். அந்த பையன், அதாவது கணவர் எப்படின்னா, மாமியார் சொல்றதையும் கேட்டுப்பாரு, மனைவி சொல்றதையும் கேட்டுப்பாரு, ஆனா யாரையும் எதுவும் கேட்க மாட்டாரு. நமக்கு ஏன் வம்பு அப்படின்ற கேரக்டர். அவர் மட்டும் கேட்டுட்டு காதுல வாங்கிட்டு போயிட்டே இருப்பாரு. யாரையும் சண்டை போட மாட்டாரு, எதையும் கேட்க மாட்டாரு. இந்த மாமியாரோட குணம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு போணுச்சு. வழக்கமா ஏதாவது ஒரு காரணம் தான் சண்டை போடலாம், ஆனா சண்டை போடணுங்கிறதுக்காகவே காரணத்தை தேட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவு இவங்களோட சுபாவம் நாளுக்கு நாள் அதிகமாயிடுச்சு. இப்படியே போயிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு நாள் வயசும் ஆகி போச்சு. வயசான உடனே ஒரு பக்கம் பக்கவாதம் வந்துடுச்சு. ஒரு கையும் ஒரு காலும் மாமியாவுக்கு வரல. இருந்தாலும் மருமகள் நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தண்ணி வைக்கிறது, பால் வைக்கிறது, இந்த மாதிரி போய் வச்சா தள்ளி விடுவாங்க. அதை சுத்தம் படுத்தும் போது மாமியாருக்கு ஒரு சந்தோஷம். இப்படியே நடந்துகிட்டு இருந்தது. ஒரு நாள் பால் எடுத்துட்டு போய் வச்சாங்க. பால் எடுத்துட்டு போய் வைக்கிறப்ப ஒரு பூனை வீட்டுக்குள்ள வந்து அந்த பாலை குடிச்சிட்டு போயிடுச்சு. இதை பார்த்த மருமகள் மனசு கேட்காம, ஐயோ நம்ம பண்ணாம நம்ம மாமியாருக்கு யார் பண்ணுவா அப்படின்னு நினைச்சிட்டு பக்கத்து வீட்டை போய் பால் பாக்கெட் வாங்கி கடன் வாங்கி பாலை காய்ச்சி வடிச்சு கொண்டுகிட்டு வந்து வச்சாங்க. வச்சதுக்கு அப்புறம் இதையெல்லாம் கவனிச்சுட்டு இருந்த மாமியா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதையும் தள்ளி விட்டாங்க. இவங்களுக்கு ஒரே கோபம். மருமக கதவுக்கு பின்னாடி இருந்த உலக்கை எடுத்து அடிச்சாங்க. அடிச்ச வேகத்துல மண்டையில படுறதுக்கு பதிலாக கழுத்துல பட்டுச்சு. மாமியார் ஆ ஊன்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க கத்த ஆரம்பிச்சதை பார்த்துட்டு இருந்ததெல்லாம் பாலெல்லாம் தொடச்சிட்டு, சிந்தின பாலெல்லாம் தொடச்சிட்டு உலக்கை எடுத்து கதவுக்கு பின்னாடி வச்சுட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி இருந்தாங்க. அங்கிருந்து பையன் வந்தான், அதாவது கணவர் வந்தாரு. இவங்க மாமியா என்ன பண்ணாங்க, பையன்கிட்ட எப்படியாவது மருமகளை மாட்டி விடணும்னு சொல்லி சைகையில கதவுக்கு பின்னாடி இருக்க உலக்கையை காமிச்சு கழுத்தை காமிச்சு எதையோ சொல்ல முற்பட்டாங்க. உடனே இந்த கணவன் என்ன பண்ணான் அப்படின்னா, ஏ இங்க வாடி, எங்க அம்மா ஏதோ சொல்லுது என்னன்னு சொல்லு அப்படின்னா. உடனே அந்த மருமகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இது கூடமா உங்களுக்கு புரியல, உலக்க மாதிரி நின்றுட்டு இருக்காம என் கழுத்துல இருக்க 10 பவுன் சங்கிலி எடுத்து என் மருமகளுக்கு போடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு சொன்ன உடனே இதுதான் விஷயமா அப்படின்னு சொல்லி அந்த பையனும் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, தான் அம்மா கழுத்துல அந்த 10 பவுன் சங்கிலி எடுத்து மருமகளுக்கு போட்டுட்டு, இப்ப சந்தோஷமா மாமா, இனிமே நீங்க நிம்மதியா இருங்க அப்படின்னு சொல்லி போயிட்டான். மாமியார்களே, கதை கேட்டீங்களா? இனிமே சைகை காட்டுறதுனாலும் நீங்க ஜாக்கிரதையா தான் காட்டணும். நன்றி, வணக்கம்.